Hello friends, welcome to Geetha Mami recipes. இன்றைக்கி சண்டே தாங்க பேர். ஆனால் நான் ரெஸ்ட்டே இல்லாமல் என்னென்னலாம் செஞ்சுருக்கேன்னு பாருங்கள். காத்தாலேயே எழுந்து குழந்தைகளுக்கு இன்றைக்கி பூரியும் சிகப்பு கலர் masala, யூஸ்வலாக கடலை மாவு கரைச்சி விட்டு மஞ்சள் கலர் தானே பண்ணுவோம். இன்றைக்கி ரெட் கலர் masala. இது என் தம்பிக்கு ரொம்ப பிடிச்ச பொட்டேட்டோ masala. அடுத்ததான் இந்த ஒரு வாரத்தை ஓட்டணுமே, அதனால் தோசைக்கும் இட்லிக்கும் ஊற வச்சாச்சு. ஸோ இப்போவே டைம் ஆகிடுத்துன்றதுனால காத்தால காஃபி குடித்தாச்சு. இது ரெண்டாவது தரத்துக்கு நான் யூஸ்வலாக பதினோரு மணிக்கு டீ குடிப்பேன். எங்கள் ஆற்றுக்கார ஹார்லிக்ஸ் தான் வேணும்னாரு, அதனால் ஹார்லிக்ஸ் போட்டாச்சு. ஃப்ரெஷ்ஷாக துளுத்துது இப்போ தான் முருங்கைக்கீரை. ஸோ முருங்கைக்கீரையை பறிச்சுட்டு வந்து வச்சுருக்கேன், அதை ஆயணும். அதுக்கப்புறம் இன்றைக்கி சுண்டக்காய், பச்சை சுண்டக்காய் போட்டு வத்த குழம்பு, ரசம் வந்து கல்யாண ரசம் கேள்விப்பட்டிருப்பீங்க, அரைச்சி விட்ட ரசம். இது சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் பச்சை மிளகா, தேங்காய், மிளகு சீரகம், கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் அரைச்சி விட்டு வைக்கணும். இது அந்த கீரை பறிச்சேன் இல்லையா, அதை போட்டு கூட்டு. இதெல்லாம் Sunday தான் பண்ணுறதுக்கு நேரம், அதனால தான் இத்தனையும் இன்றைக்கி பண்ணியிருக்கு. இது கோஸும் பச்சை பட்டாணியும் போட்டு கறி பண்ணியிருக்கு. வெள்ளை சாதம் ஆஸ் யூஷுவல், தயிர், ஆவக்காய், மாவடு எது வேணுமோ போட்டு சாப்பிட்டுக்கணும் தான். இதான் இன்றைக்கி என்னோடய பொழப்பு.